Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் உலக நாடுகள் எல்லாவற்றிற்கும் 10% மேலதிக வரி என்று அதிரடி அறிவிப்பு. அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றம் டொனால்ட் ட்ரம்பினுடைய தண்டனை வரிக்கு எதிராக தீர்ப்பு, அதனால் ஆத்திரமடைந்து நீதிமன்றத்தை திட்டியதோடு மட்டும் அல்லாமல் தண்டனையை உலக நாடுகளினுடைய தலையில் உருட்டி விட்டிருக்கின்றார். பாடசாலையில் சிறு பிள்ளைகளுக்கு பிரம்பால் அடிக்கும் ஆசிரியர் போல உலக நாடுகளுக்கு தண்டனை வரி விதித்துக் கொண்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய தண்டனை வரி என்பது அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் முரணானது என்று அமெரிக்க நீதிபதிகள் நேற்று முன்தினம் தீர்ப்பு வழங்கினார்கள். இந்த தீர்ப்பு டொனால்ட் ட்ரம்பிற்கு விழுந்திருக்கின்ற பலத்த அடி என்று உலக நாடுகள் கூறுகின்றன. இந்த தீர்ப்பினால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவு, அமெரிக்கா வசூலித்த வரி கடந்த 2025ஆம் ஆண்டு வழமையான ஆண்டுகளினுடைய வரி தொகையை விட 3 மடங்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த வரி கட்டாய வரியாக இருந்தது. இந்த வரியை செலுத்தியவர்கள் யார்? உலக நாடுகள் சிறிய பங்குதான். ஆனால் சாதாரண அமெரிக்க குடிமக்கள் செலுத்தியது பெரிய வரியாக இருக்கின்றது. இலினோஸ் மாநிலத்தில் மட்டும் ஒவ்வொரு குடியிருப்பாளருக்கும் 1700 அமெரிக்க டாலர்கள் அமெரிக்க அரசு திருப்பி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த வரி தண்டனை வரி தவறாக இருக்குமாக இருந்தால் வசூலித்த வரியை திருப்பி கட்ட வேண்டும் என்கின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய நீதிமன்ற நீதிபதிகளில் 3 பேர் இந்த தீர்ப்பிற்கு எதிராக வாக்களித்தவர்கள், மற்ற நீதிபதிகள் தவறு செய்துவிட்டார்கள் என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். 9 நீதிபதிகள் இதில் இருந்தார்கள். 6 பேர் டொனால்ட் ட்ரம்ப் செய்திருப்பது அரசியலமைப்பின் முறைப்படி தவறு, தவறு, தவறு என்று சுத்தியலால் மேசையில் ஓங்கி அடித்து சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இப்படி சுட்டி காட்டியதால் நடந்திருப்பது என்ன? அமெரிக்க அரசு ஏறத்தாழ பெரும் கடன் அரசாக இருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய கடனாளியாக இருக்கின்றது. அந்த கடனாளி வாங்கிய வரியை திருப்பி கட்ட வேண்டிய நிலையில் இருக்கின்றார். இந்த நிலையில் பல மாநிலங்கள் தாங்கள் கட்டிய வரியை திருப்பி கொடுங்கள் என்று கேட்கின்றன. அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற ஏல் பல்கலைக்கழக ஆய்வின்படி ஏறத்தாழ 90% அதிக வரியை கட்டியவர்கள் சாதாரண அமெரிக்க குடிமக்கள் தான். இவர்களுடைய வரியை திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கின்றது. இதை எப்படி ஈடு செய்வது? இந்த இடைவெளியை ஈடு செய்வதற்கு 150 தினங்கள் எடுக்கும். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சட்டமாக வருவதற்கு அமெரிக்க காங்கிரஸ் 150 நாட்களை எடுத்துக்கொள்ளலாம். எனவே 3 5 15, 5 மாதங்கள் தாமதிக்கலாம். இந்த இடையில் இந்த வரியை நிறுத்த முடியாது. அதற்கு இடையில் இழப்பீட்டை கொடுப்பதாக இருந்தால் உலக நாடுகளுக்கு விதிக்கப்படுகின்ற வரியை மேலும் 10% உயர்த்தி அதன் மூலமாக இதை ஈடுகட்ட முற்பட்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதுதான் இந்த வரி அரசினுடைய நடவடிக்கையாக இருப்பதனால் பலத்த விமர்சனங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த தீர்ப்பானது டொனால்ட் ட்ரம்பை இப்பொழுது கட்டுப்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans மிக தவறான ஒரு தீர்ப்பு என்று கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆயினும் டென்மார்க்கினுடைய இண்டஸ்ட்ரியல் பிரிவு இந்த தீர்ப்பானது மேலும் பல நெருக்கடிகளை உலக மக்களுக்கு ஏற்படுத்த போகின்றது, உலக நாடுகளுக்கு வரியை உயர்த்த போகின்றார் என்பது திட்டமாகும். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுகின்றது? 1977ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தின் பிரகாரம் அமெரிக்க அதிபரானவர் இந்த விவகாரத்தில் தலையிட முடியாது. அவருக்கு சில அதிகாரங்கள் இருக்கின்றது. அதாவது பெருந்தொகையான பணத்தை நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் ஏற்றுமதி இறக்குமதியில் பரிவர்த்தனை செய்கின்ற பொழுது அதில் தவறுகள் ஏற்பட்டிருக்கின்றதா, குளறுபடிகள் மோசடிகள் இருக்கின்றதா என்று ஆராய்ந்து தடுத்து வைப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு. ஆனால் தண்டனை வரியை விதிக்க அவருக்கு அனுமதி கிடையாது என்கின்றது. ஏனென்றால் மெக்சிகோ, சீனா, கனடா ஆகிய 3 நாடுகளுக்கும் தண்டனை வரியை விதித்திருக்கின்றார். எதற்காக இந்த தண்டனை வரி என்றால், பென்டனுல் என்கின்ற போதை வஸ்து சீனாவிலிருந்து அமெரிக்கா வருகின்றது, அது மெக்சிகோ சென்று மெக்சிகோ வழியாக வருகின்றது, அது கனடா சென்று கனடா வழியாக வருகின்றது. எனவே இந்த முக்கோண நாடுகளுக்கு தண்டனை வரி என்று அறிவித்திருக்கின்றார். பென்டனுல் போதை வஸ்தை அமெரிக்கர்கள் தின்று வருடம் லட்சக்கணக்கில் மரணிக்கின்றார்கள். இதனால் தண்டனை வரி என்று கூறுகின்றார். இதை கட்டுப்படுத்துங்கள், வரியை குறைக்கலாம் என்கின்றார். ஆனால் போதை வஸ்துக்காக போலீசார் இருக்கின்றார்கள், அதற்கு தனியான சட்டம் இருக்கின்றது. வர்த்தகத்திற்கும் போதை வஸ்திற்கும் இடையே என்ன தொடர்பு இருக்கின்றது? எந்த தொடர்பும் கிடையாது. அவலை நினைத்து உரலை இடித்தவனுடைய கதை போல இப்படி இடிக்க கூடாது என்பது இதற்கான எளிமை Tamil பழமொழியாகும். 1977ஆம் ஆண்டு எழுதப்பட்ட International Emergency Economic Powers Act என்கின்ற சட்டத்தின் பிரகாரம் டொனால்ட் ட்ரம்ப் இதை செய்ய முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி செய்த காரணத்தினால் அமெரிக்காவினுடைய கல்லாப்பட்டியில் விழுந்திருக்கின்ற பணம் 2025ஆம் ஆண்டு 288 பில்லியன் டாலர்களாகும். இதில் 170 பில்லியன் டாலர்களை திருப்பி செலுத்த வேண்டி இருக்கின்றது. இதனுடைய பொருள், அமெரிக்க அதிபர் ஒரு வியாபாரி தான், ஆனால் ஆட்சியை சட்டத்தின் மூலமாக நடத்த வேண்டும். லஞ்சம் கொடுத்து பதவிக்கு வருகின்றவர்கள் தான் என்ன வேலையை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் பதவி கதிரையில் இருந்து போகின்றவர்களை அங்கு செல், இங்கு செல், அந்த படிவம் இல்லை, இல்லை இந்த படிவம் இல்லை என்று சுற்றி கொண்டு காலமோட்டுகின்றதை போன்ற ஒரு வேலையாக இருக்கின்றது. இது தவறு என்றும் வேலைக்கான சரியான தகுதி, சரியான புரிதல், சட்ட விளக்கம் இல்லாமல் அதிகார கட்டிலில் இருந்தால் இத்தகைய நெருக்குவாரங்களை அமெரிக்கா மட்டுமல்ல உலகமே சந்திக்க வேண்டும் என்கின்ற எளிமை உதாரணத்தின் மூலமாக இதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இதுபோல AI தொழில்நுட்பம் வந்திருக்கின்றது. இந்தியாவில் புரியாணி ஹோட்டல்களில் 70,000 கோடி ரூபாயை புரியாணி விற்பனை மூலமாக ஏப்பம் விட்டிருக்கின்றார்கள். புரியாணியை தின்றவன் ஏப்பம் விட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்க அதை விற்றவன் விட்டிருக்கும் ஏப்பம் பெரும் பொருளாக இருக்கின்றது. AI தொழில்நுட்பத்தின் மூலம் பெங்களூர் உட்பட பல மாநிலங்களில் நடத்திய ஆய்வில் 6 ஆண்டு காலத்தில் 70,000 கோடி மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. மொத்த வரவு செலவை சரியாக பதிவு செய்யாமலும் புரியாணி செய்வதற்காக வாங்கி இருப்பதாக காட்டப்பட்டிருக்கின்ற அரிசி, இறைச்சி போன்றவற்றினுடைய கணக்குகளும் விற்கப்பட்ட புரியாணிக்குரிய கணக்குகளையும் பார்த்தால், உதாரணமாக 50 புரியாணிகள் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி 2 புரியாணிகளை விற்பனை செய்திருக்கின்றார்கள் என்று அந்த கணக்கு கூத்தாடுகின்றது. இதை மனிதர்களால் பிடிக்க முடியாது, ஆனால் AI பிடித்து விட்டது. இதன் மூலமாக புரியாணிக்காரர்கள் பெரும் பிரச்சனையை சந்தித்திருக்கின்றார்கள். இது எதிர்காலத்தில் வரக்கூடிய நிலைமையாகும். எனவே மனிதர்களினால் கண்டுபிடிக்க முடியாததை AI கண்டுபிடித்திருக்கின்றது. இந்த வகையில் இந்தியாவில் இப்பொழுது AI மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. AI தாக்க மாநாடு. இதற்கு ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவும் இந்தியாவினால் அழைக்கப்பட்டு நேற்று அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசி இந்த அழைப்பிற்காக நன்றியையும் கூறியிருக்கின்றார். வரலாற்று உறவுகளை வலுப்படுத்துதல், பொருளாதாரம், வர்த்தகம், கலாச்சாரம் போன்றவற்றை மேம்படுத்துவது குறித்து இந்திய பிரதமருடன் தான் பேசியதாக sri lanka ஜனாதிபதி கூறுகின்றார். இந்திய பிரதமர் அயல் நாடுகளுடன் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்று தன்னுடைய கருத்தில் கூறி இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே எரிசக்தி உள்ளக கட்டமைப்பு, சுகாதாரம், ஆற்றல் மேம்பாடு, கலாச்சாரம், பசுமை பொருளாதாரம் போன்ற விடயங்களில் இணைந்து செயற்படுவது குறித்து பேசியதாகவும் இலங்கை ஜனாதிபதியுடன் பேசியது மகிழ்வு தந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். AI தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியை பார்த்த நரேந்திர மோடி அவர்கள் மக்கள் நலனுக்காக இதை பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு அமைவாக மக்கள் நலத்திற்காக புரியாணியில் பாய்ந்திருக்கின்றது AI. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.